அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல்கள் பற்றிய சில சட்டத்திட்டங்களை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலாலான சம்பாத்தியங்களை தேடுமாறு உலகிலே புவியிலே திரிந்து சென்று ஹலாலான சம்பாத்தியங்களை தேடுமாறு வலியுறுத்துவதை நாம் காணலாம். ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலன் ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா வகுலூ மின் ரிஸ்கிஹி வ இலைஹின் நுஷூர். உலகிலே பல பாகங்களில் பறந்து திரிந்து சென்று ஹலாலான சம்பாத்தியங்களை தேடி அல்லாஹுடைய உணவிலிருந்து உண்ணுங்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது. அந்த வகையிலே ஒரு முஸ்லீம் கட்டாயமாக பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல்களை பற்றிய மார்க்க சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்வது இன்றியமையாத கட்டாய கடமையாக இருக்கிறது. ஒருவர் எவ்வாறான கொடுக்கல் வாங்கல்களிலே ஈடுபடுகிறாரோ அது சம்பந்தமான விடயங்களை அவர் மார்க்கம் தெளிவு பெறுவது அவருக்கு கட்டாயமாக இருக்கிறது. காரணம், ஹராமான தடுக்கப்பட்ட கொடுக்கல் வாங்கல்களிலே விழுந்து விடாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, இஸ்லாம் தடுத்திருக்கக்கூடிய விடயங்களிலே விழுந்து விடக்கூடாது என்பதற்காக இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்வது கட்டாயமான விடயமாக இருக்கிறது. அடிப்படையிலே கொடுக்கல் வாங்கல்களிலே அடிப்படையிலே ஹலால் என்பதுதான் அடிப்படையான விடயமாக இருக்கிறது. பொதுவாக எல்லாம் ஹலால், ஆனால் ஹராம் என்று மார்க்கம் எதனை தடை செய்திருக்கிறதோ அவைகளை தவிர்த்து ஏனையவைகள் எல்லாம் ஹலால் என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது. இந்த கொடுக்கல் வாங்கல்களிலே தடுக்கப்பட்ட விடயங்களாக கருதப்படக்கூடிய விடயங்கள் வட்டி, வட்டியுடன் சம்பந்தப்பட்ட எல்லா விடயங்களும் ஹராமாகும். அதே போன்று சூதாட்டம், சதிமோசம், ஏமாற்றுதல், வாங்குதல் விற்பதிலே ஏமாறுதல், ஏமாற்றல்கள் இடம்பெறுவது ஒரு ஹராமான விடயமாகும். அதே போன்று அநியாயம் நிகழக்கூடிய, தவறான முறையிலே மனிதர்களுடைய சொத்துக்களை உண்ணக்கூடிய எல்லா விடயங்களும் தடுக்கப்பட்டதாகும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், இறை விசுவாசிகளை அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா, வட்டியில் எஞ்சியவைகளை விட்டுவிடுங்கள் என்று அல் குர்ஆன் கட்டளையிடுகிறது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற போது, அதாவது லா தஹாசது, ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ள வேண்டாம், ஒருவருக்கு ஒருவர் எதிராக வியாபாரத்தில் விலைகளை ஏற்றி கூட்டி குறைத்தல்கள் செய்துவிட வேண்டாம், குரோதம் கொள்ள வேண்டாம், துருவி துருவி ஆராய வேண்டாம், ஒரு சகோதரனுக்கு எதிராக வியாபாரம் செய்ய வேண்டாம், நீங்கள் அல்லாஹுடைய அடியார்கள் என்ற விடயத்திலே சகோதரர்களாக இருங்கள் என்று நபி அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான். அவன் பிறருக்கு அநியாயம் செய்ய மாட்டான், பிறருக்கு கெடுதல்கள் செய்ய மாட்டான், பொய் பேச மாட்டான், பிறரை ஏளனமாக கருத மாட்டான் என்று நபி அவர்கள் கூறிவிட்டு அத்தக்வா ஹாஹுனா, அதாவது இறையச்சம் என்பது உள்ளத்திலே இருக்கின்றது என்று நெஞ்சை தொட்டு 3 முறை நபி அவர்கள் கூறிவிட்டு சொன்னார்கள். ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிம், அதாவது இன்னும் ஒரு முஸ்லிமை ஏளனமாக கருதுவது தடுக்கப்பட்ட ஒரு கெட்ட விடயமாகும். ஒரு முஸ்லிமுடைய உயிரும் அவனது பொருளாதாரமும் மானமும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும் என்று நபி அவர்கள் போதித்திருக்கிறார்கள். இந்த தடுக்கப்பட்ட வியாபாரங்களை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்களை எறிந்து, அதாவது அந்த கற்களை எறிந்து செய்யக்கூடிய அந்த வியாபாரம், அதே போன்று ஏமாற்றுதல்கள் நடைபெறக்கூடிய வியாபாரங்கள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இந்த கொடுக்கல் வாங்கல்களிலே நாம் பேண வேண்டிய நடைமுறைகளை பற்றி, ஒழுக்கங்களை பற்றி கூறும்போது பொதுவாக இந்த பண்புகள் ஒரு முஃமினிடத்தில் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக வியாபார நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற போது கட்டாயமாக இந்த பண்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் உண்மை, அதே போன்று தூய்மை, நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விடயங்களிலே உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் ஏமாற்றுகிறானோ சதிமோசம் செய்கிறானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த வியாபார நடவடிக்கைகளை பற்றி கூறுகின்ற போது அல் பையிஆனி பில் ஹியாரி மா லம் யதஃபர்ரகா, அதாவது வாங்குதல் விற்றல் வேலை செய்யக்கூடிய அந்த வியாபாரியும் வாங்கக்கூடிய அந்த மனிதரும் அவர்கள் அந்த இடத்தை விட்டு பிரிவதற்கு முன்னால் விருப்பம் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் விரும்பினால் வாங்கலாம் அல்லது விற்கலாம் என்ற அந்த நிலை கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த வாங்கக்கூடியவரும் விற்கக்கூடியவரும் அவர்களுடைய வியாபாரத்திலே ஃபைன் சதகா, அதாவது உண்மையாளர்களாக இருப்பார்கள் என்றால், தெளிவாக இருப்பார்கள் என்றால், பூரிக லஹுமா, அவர் வாங்கக்கூடியவருக்கும் விற்கக்கூடியவருக்கும் அந்த வியாபாரத்திலே அல்லாஹ் அபிவிருத்தியை கொடுப்பான் என்று நபி அவர்கள் பிரார்த்தித்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே அந்த வாங்குதல் விற்றல் அந்த வியாபாரத்திலே பொய்யுடன் உண்மைகளை மறைத்து தவறான முறையிலே வியாபாரம் செய்வார்கள் என்றால் அந்த இருவருடைய அந்த வாங்குதல் விற்றல் அந்த வியாபாரத்திலே அல்லாஹ் பரக்கத்தை எடுத்து விடுவான், அபிவிருத்தியை எடுத்து விடுவான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, வியாபாரம் சார்ந்த பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விடயத்திலே அல்லாஹ் பயனுள்ள அறிவை தந்தருள்வானாக. நல்ல வாழ்வாதாரங்களை, மனமான உணவு வகைகளையும் சாலிஹான நல்ல அமல்களையும் நல்ல முறையிலே செயல்படுவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.